பெரம்பலூர் மாவட்டத்தில் நரிக்குறவர்களை மதம் மாற்றுவதற்கான சதி நடந்துட்டு இருக்கு. குறிப்பாக இந்த சுடுகாட்டு பிரச்சனையை மேற்கோள் காட்டி இந்து முன்னணியுடைய மாநில தலைவர் காடேஸ்வரா சுப்பிரமணியம் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அந்த நரிக்குறவர்களுக்காக குரல் கொடுத்த செல்வகுமார் என்ற இந்து முன்னணி பிரமுகரையும் கைது பண்ணியிருக்காங்கிறதை அதையும் கண்டித்து அவர் சொல்லியிருக்காரு. இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
அது இந்த செல்வகுமாரை ஏற்கனவே நம்ம இதுல மாநாடு நடந்து பாருங்க, முருகர் மாநாடு, முருக பக்தர் மாநாடு. அந்த மாநாடு டயத்திலே காவல்துறை உள்நோக்கத்தோட கைது செஞ்சது. அவர் இருந்த ஊருக்கும் அவரை வந்து சாலை மறியல் செஞ்சாரு, அவர் வந்து அரசு பணியை செய்ய விடாமல் தடுத்தார், ஆஹ் பிரச்சனையை உருவாக்கினார்னு இவங்களாவே ரெண்டு மூணு செக்ஷன்ல கேஸ் போட்டு கைது செஞ்ச போது பதினஞ்சு கிலோமீட்டர் தள்ளி வேற ஒரு இடத்துலதான் அவருக்கு அவர் மேல புகார் ஒரு ஃப்ரேம் பண்ணி சார்ஜஸ் ஃப்ரேம் பண்ணி அவரை அரெஸ்ட் பண்றாங்க. இது முன்னாடி அரெஸ்ட். இப்ப அரெஸ்டுக்கு காரணம் இதுல வந்து நாம சாதாரணமா யாரையும் நம்ம ஜாதியை மென்ஷன் பண்ணி அவங்களுடைய சமுதாயத்தை பின்புலத்தை மென்ஷன் பண்ணி சொல்றது இல்லை. ஆனால் இந்த முறை நமக்கு இது கட்டாயமாக இருக்கின்றது. இது நீங்க வந்து எல்லா சமுதாயத்திலையும் மதமாற்றம் நடந்து பார்த்திருப்பீங்க. ஆனால் மதமாற்றமே இல்லாத சமுதாயமாக இருந்ததுதான் நரிக்குறவர் சமுதாயம். அந்த நரிக்குறவர் சமுதாயத்துல அவங்களுடைய ஒரு நாம வந்து அவங்கள ஒரு நாடோடிகளா பார்க்கிறோம். மயிலாடுதுறையிலேருந்து ஓமாமல்லூர் வர வழியில ஒரு பெரிய கோவில், பெருமாள் கோவில் இருக்கு. அந்த பெருமாள் கோவிலை கட்டினவர் ஒரு நரிக்குறவர். நீடூர்னு ஒரு இஸ்லாமியர்கள் வாழும் பகுதி இருக்கு. அந்த நீடூரை ஒட்டி மிகப்பெரிய ஒரு பெருமாள் கோவில், திருவ திரு இந்தலூர் பரிமள ரங்கநாதருக்கும் ஓமாமலியூருக்கும் நடுப்புற அந்த பெருமாள் கோவில். அந்த அளவுக்கு பக்தியில் சிறந்தவர்கள்.
நீங்கள் பக்தின்னு சொல்கிறப்ப சேர்த்து இது பார்க்க வேண்டியதாக இருக்குது. குறிப்பாக அந்த முருகன் மாநாட்டின் பொழுது அவங்க நிறைய பேர் நரிக்குறவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அவங்க வந்து என்னன்னா முருகனை அவங்களுடைய சொந்தக்காரர், எங்கள் ஊர் எங்கள் வீட்டு மாப்பிள்ளை அவரு, அவரோட ஃபங்க்ஷனுக்கு அந்த ஃபங்க்ஷனுக்கு நாங்கள் வராமல் வேற யாரும் வருவா அப்படின்னு அவங்க பல பேர் கலந்து கொண்டாரு.
ஆமா, வள்ளி கல்யாணம் பண்ணதுனால இது பண்றாங்க. அதான் இந்துக்கள் அனைவரும் சமம்னு நம்ம சங்க பாடல்ல வர்றது பாருங்களா, அதுக்கு ஏத்த மாதிரிதான் சமுதாயத்துல இருக்கிறது தான் சங்க பாடலாகவும் வருது. அதுல வந்து இவரும் அந்த சமுதாயத்தை சார்ந்தவர். ஒருத்தர் வந்து மதம் மாறி போறாங்க கிறிஸ்துவ மதத்துக்கு. நரிக்குறவர் சமுதாயத்துல இந்த பெரம்பலூர் மாவட்டத்தில இருந்து மதம் மாறி போனவங்க கிறிஸ்துவரா மதம் மாறி போனோடனே இறந்து போறாங்க. இறக்கும் தருவாயில தன்னை இந்து முறைப்படிதான் அடக்கம் செய்யணும் அப்படின்னு ஞானோதயம் வருது. இறந்து போனவங்கள நம்ம பழிக்க கூடாது, நம்ம நோக்கமும் அது இல்லை. ஆனா அவங்க வந்து இந்து முறைப்படி அடக்கம் செய்யணும்னு சில பேர் சொல்றாங்க. பல பேர் கிறிஸ்துவ முறைப்படி தான் செய்யணுங்கிறாங்க. அதுக்கு நம்ம தரப்புல இருந்து எதிர்ப்பு வருது. ஏன்னா நாம ஒரு ஆளை அலோ பண்ணோம்னா மொத்த மயானத்தையும் கேப்சர் பண்ணுவாங்கன்னு. அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் சொல்றேன். டிபி சத்திரம்னு இங்க நம்ம கீழ்ப்பாக்கத்துக்கும் அண்ணா நகருக்கும் நடுப்புற இருக்கு. அந்த டிபி சத்திரத்தோட அங்க கிறிஸ்தவர்களுக்கான பரியல் கிரவுண்ட் இருக்கு. அந்த பரியல் கிரவுண்ட்ல மெட்ராஸ் மெடிக்கல் காலேஜில் மிகப்பெரிய மருத்துவராக இருந்தவரை,
இல்லை இல்லை நியூ ஹோப் மெடிக்கல் காலேஜ் அதோடைய தலைவராக, அது நியூரோ சர்ஜன் அவர்,
தலைவராக இருந்த மிகப்பெரிய மருத்துவர், நியூரோ சர்ஜன், அவர் இறந்து போன உடனே அந்த கிறிஸ்துவ இடுகாட்டுல கொண்டு வந்து அவரை அடக்கம் பண்றாங்க. ஆனா அந்த ஜாதி அங்க ரோமன் கேத்தலிக், பிராட்டஸ்டன்ட், அல்லேலியா அந்த ஜாதி இருக்கு இல்லையா அவங்களுக்குள்ள, அந்த ஜாதியை வெறி பிடிச்சு அவங்க என்ன சொல்றாங்க, இவர் ஏன் ஜாதி கிடையாது, இந்த ஆள் வேற ஜாதி.
வேற சர்ச்சு, அதனால இங்கே வந்து புதைக்கக்கூடாது.
அந்த சர்ச்சை ஜாதி அடிப்படையில தானே அவங்களுக்கு, நாம நம்மள ஜாதின்னு இவங்க சொல்ற மாதிரி அவங்க
விருகம்பாக்கத்துல அதே மாதிரி ஒரு லேடி வந்து சண்டை போட்டுட்டு இருந்தது, ஒரு குழந்தை இறந்து போனதுக்கே.
குழந்தை, அதுவும் பச்சை புள்ள, அது நாலஞ்சு வயசு புள்ள, அது இறந்து போனதுக்கு. ஆனா இந்த ஜாதி பிரச்சனையில அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இவரு அந்த பாடி எடுத்துரு, அவர் பேரு ஆள ஆரம்பிக்கும், அருமைநாதனா அப்போஸ்தலமோ ஏதோ ஒரு பேரு, அந்த நீங்க சொல்ற சர்ஜன் அந்த லைன்ல இருந்ததுனால உங்களுக்கு ஈஸியா புரிஞ்சிருக்கும். அவர் பாடியை நோண்டி அப்புறம் வேற இவங்க ஜாதியில அடக்கம் பண்ணக்கூடிய வேற ஒரு கல்லறையில கொண்டு போய் அடக்கம் பண்ணாங்க. அந்த அளவுக்கு அவங்க வந்து ஆஹ் தூய்மை வாதத்தை பேசுவாங்க. ஆனா எப்பா எங்க இடத்த எங்களுக்கு விட்டுருப்பா, எங்க இடத்த ஏன்பா பறிக்கிற, நாளைக்கு இதை காரணம் காட்டி நீங்க இன்னொரு ஐம்பது டெட் பாடியை கொண்டு வந்து எங்க இடத்த டம்ப் பண்ணுவீங்க, எங்களை வாழ விடுங்க அப்படின்னு நம்ம செல்வகுமார் பெரம்பலூர் மாவட்ட இந்து முன்னணியின் மாவட்ட செயலராக இருக்கிறவர், அவரும் அதே நரிக்குறவர் சமுதாயத்தை சார்ந்தவர். ஆனா நீ எப்படிடா நியாயத்தை பேசலாம் அப்படின்னு காவல்துறை பாஞ்சி வந்து கைது செஞ்சிருக்கு. போன செய்தியில நம்ம காவல்துறையை டிஃபெண்ட் பண்ணி பேசணும். ஆனா இந்த முறை காவல்துறையை யாராவது கேட்கலாம், புரையோடி போன மனோநிலையை காண்பிக்கின்றது, சீழ்பிடித்த மனோநிலையை காண்பிக்கின்றதுன்னு பேசிட்டு are you not eating your own words அப்படின்னு யாராவது நம்மளை கேட்கலாம். நாம உள்ளது உள்ளபடி சொல்றோம். இந்த காவல்துறை யாரை கைது செய்து பாருங்க, ஜான் ரவியை கைது செய்யும். அதுவும் குஜராத்துக்கு பிளைட் ஏறி போய் கைது செய்யும். நம்ம பால்காரர் இருக்காரு பாருங்க, திருச்சி உறையூர் புகழ், அவரை காலையில கருக்கல்ல அஞ்சு மணிக்கு அவரை கைது செய்யும். அப்புறம் இன்னொரு தம்பி ஒருத்தன் இப்போ பெயில்ல படாத பாடுபட்டு வந்திருக்கான கட்டெரும்பா,
சஞ்சீவா கட்ட ரொம்ப சஞ்சிக சங்கி பிரின்ஸு.
சங்கி பிரின்ஸு, கட்டெரும்பு மாதிரி. அதுக்கப்புறம் நம்ம இந்து முன்னணியுடைய சகோதரர்கள், பிஜேபியில எண்ணற்றவர்கள், இவங்க எல்லாரையுமே வந்து பாஞ்சு வந்து காவல்துறை அவன் ஃபேஸ்புக்கில் என்ன எழுதுறான், கம்மா போட்டிருக்கானா, எஸ் ஜி சூர்யா ஊர் பேரை மட்டும்தான் மாத்தி போட்டான், மாவட்டத்து பேரை, அதுக்காக அவனை கைது செஞ்சாங்க. அதுக்கப்புறம் அவனுக்கு திரும்பியும் அடுத்த கைதுக்கு வந்து சிதம்பரம் நீதிமன்றத்துல போய் ஆன்டிசிபேட்டரி பெயில் கேட்கும் போது, யோ இதெல்லாம் ஒரு கேஸாயான்னு காவல்துறை திட்டி அடிச்சு நீதிமன்றம். அந்த அளவுக்கு காவல்துறை நமக்கு இடைஞ்சல் கொடுக்கின்றது. இருந்தாலும் காவல்துறையை நாம பல இடங்கள்ல நம்ம விட்டு கொடுக்காம தான் போக வேண்டியதா இருக்கு. ஆனா காவல்துறையை நாம சப்போர்ட் பண்ணி பேசுறோம். அந்த காவல்துறையை ஆதரிச்சுதான் இந்த விஷயத்துல நாம விமர்சிக்கக்கூடிய நம்ம காரேஸ்வரா சுப்பிரமணியம் ஜி கூட நேற்றைக்கு இந்து முன்னணியின் மாநில பொதுச் செயலாளர் கிஷோர் அவர்கள், திருப்பூரை சேர்ந்த கிஷோர் அவர்கள், காரேஸ்வராஜி கூட இருக்கக்கூடிய கிஷோர் சகோதரர் கிஷோர் அவர்கள் காவல்துறைக்கு சங்கம் வேண்டும்னு கேட்டு,
போலீஸ் சங்கம். அப்ப பரமகுரு கேட்டதுக்கு
இப்ப அதுக்கான நாற்பது வருஷம் முன்னாடி பொன் பரமகுரு கேட்டாரு. பொன் பரமகுருவும் அதுல பொன் பரமகுருன்னு வரும்போதுதான் சொல்றேன், ஆர் எஸ் எஸ் மாநில தலைவராக இருந்த ரங்கசாமி தேவர் தான் அவரை படிக்க வச்சது பொன் பரமகுருவை. அவர் வந்து இன்னைக்கு நாம அந்த
அப்பொழுதே காவல்துறையில் சங்கிகள் க இது காட்டிட்டாங்கன்னா அதுவும் சொல்ல போறாங்க.
பேசிட்டோம் பேசிட்டான், அதனால சங்கிதான் அவன், தேசபக்தன் எல்லாமே சங்கிதான், அதனால ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அந்த அளவுக்கு காவல்துறையை நாம் விட்டு கொடுக்காமல் செயல்படுகின்றோம். ஆனால் காவல்துறை உள்நோக்கத்துடன் செயல்பட்டு நாம மதமாற்றத்தை என்னுடைய பண்பாடு கலாச்சாரத்தை பாதுகாக்க விடுறா, அவன் தெரு தெருவா போய் மதம் மாத்துறான்டா. ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லி நான் இந்த செய்தியில இருந்து அடுத்த செய்திக்கு போவோம். என்னோட ஒருத்தன் படிச்சான் பள்ளிக்கூடத்துல, அவங்க போய் ஸ்ரீரங்கத்துல மைக்ரேட் ஆகி போய் செட்டில் ஆயிட்டாங்க. அவனுடைய சித்தியும் தங்கச்சியும் தான் இருந்தாங்க. அதுல வந்து அவன் கொரோனா காலத்துல அந்த என்னுடைய நண்பனால சென்னையை விட்டு வெளியில போக முடியல. அவனும் ஹார்ட் பேஷண்ட் வேற, கொஞ்சம் பயந்த சுபாவம் வேற. எனக்கு ஒரு நாள் ஃபோன் பண்ணி, ரொம்ப பெரும் பிரச்சனை, எங்க சித்தி இறந்துட்டாங்க, நான் தான் போய் காரியம் எல்லாம் செய்யணும், கொல்லி போட போகணும், என்ன பண்றதுன்னு தெரியல, என்னால போக முடியாது, நீ இது பண்ண முடியுமா அப்படின்னா. நானும் அப்பதான் கோவிட்ல இருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்த நேரம். உடனே ஸ்ரீரங்கத்துல இருக்கக்கூடிய ஸ்ரீரங்க அண்ணன் கோவிந்தனுக்கும் சேது அரவிந்தை கூப்பிட்டேன். சேது அரவிந்த் என்ன பண்ணாரு, டி ஆர் ரமேஷோட ஜூம் மீட்டிங்ல இருக்கேன், முடிச்சுட்டு வந்து இருங்க, கோவிந்தன் உங்களை கூப்பிடுவாருனாரு. கோவிந்தன்ட்டையும் சேது அரவிந்தையும் தகவல் சொன்ன உடனே ஜிஹெச்சுக்கு போய் பாடி வாங்க போறாங்க. அதுக்கு முன்னாடி அங்க ரெண்டு பாவாடை நிக்கிறான். எதுக்குன்னா அவங்க பாடி வாங்குறதுக்கு வந்து நிக்கிறான். இவங்களுக்கு அதிர்ச்சியா இருந்து என்னென்ன இது அப்படின்னு அப்புறம் அந்த பொண்ணை கூப்பிட்டு என்னன்னு நான் உங்கள்கிட்ட அப்புறமா சொல்றேன்னு, நீங்க தயவு செஞ்சு இப்ப எதுவும் இது பண்ணாதீங்க, நீ பாடியை நீ இப்ப வந்து இந்து முறைப்படி பண்ண போறியா கிறிஸ்துவ முறைப்படி பண்ண போறியான்னு கேட்ட உடனே, இல்லை நான் அது எப்படி நான் முடியும், நான் வந்து இந்து முறைப்படி தான் பண்ணோன்னு உடனே, அதுக்குள்ள இவங்க அம்மா ஹாஸ்பிட்டல்ல இருக்கும்போதே அந்த கிறிஸ்துவர்கள் போய் பிரெயின் வாஷ் பண்ணி பாடியை வந்து கல்லறைக்கு எடுத்துட்டு போ இறந்ததற்கு அப்புறமும் மதமாற்று முயற்சி நடந்து அதை நான் இப்போ சோசியல் மீடியாலையும் பதிவு செஞ்சிருந்தேன். அந்த அளவுக்கு கேன்சர் நோய் போன்று பல இடங்கள்ல வீட்டுக்குள்ள நுழைந்து வீட்டுக்குள்ளேயே பிளவுபடுத்தக்கூடிய இதை எதிர்த்து தான் நம்ம செல்வகுமார் அங்க இது பண்ணியிருக்காரு. நல்ல வேளையாக ஸ்ரீரங்கத்துல சேது அரவிந்தும் கோவிந்தனும் இருந்த காரணத்தினால அந்திம காரியங்களை அவர்களே அடுத்த நாள் அந்த கொள்ள கரையில இருக்கக்கூடிய இதுல செஞ்சு ஒரு அர்ப்பணிப்போட இருக்கக்கூடிய நம் சகோதரர்கள் இருந்த காரணத்தினால இறந்ததற்கு பின்பாக கூட ஒரு இந்து தர்மத்தின் பிரகாரம் வாழ்ந்த பெண்மணியின் பிரேத உடல் கொண்டு வரப்பட்டது. இங்கோ செல்வகுமார் போன்றவர்கள் பெரம்பலூர் மாவட்டத்தில் தன் வாழ்க்கையே பணயம் வைத்து தினசரி போராட்டமாக வாழ்ந்து இந்து தர்மத்தை பாதுகாப்பதற்காக, நம் பண்பாடு கலாச்சாரத்தை பாதுகாப்பதற்காக தெருவில் எந்த பிரச்சனை வந்தாலும் நான் தாங்கி நிற்பேன், தர்மம் என்றைக்கதா தோற்றது என்று தர்மத்தின் பக்கம் நிற்பவனை காவல்துறை கைது செய்துள்ளது அராஜகமானது.